வேட்டையாட போனோம்னா நாய்க்குட்டி முத தேவைப்படுது.
நாய்க்குட்டி நாய்க்குட்டி.
ஆமா,
மிருகத்தை போய் நம்ம உஸ்காட்டி விட்டா நாய் போய் எட்டி பிடிக்கணும்.
எட்டி பிடிக்கணும். ஆமா.
அப்ப நாய்க்குட்டினா சாதாரண நாய்க்குட்டி ஆகாது.
ஆமா,
காய்ச்சி நாயும் பூச்சி நாயும் வேணும்.
வேணும்.
நாய்க்குட்டி 4 சான் இருக்கணும்.
ஆமா,
நளின பாச தெரியணும்.
தெரியணும்.
வால் வளைஞ்சிருக்கணும்.
ஆமா,
காய்ச்சி நாய் மூக்குல செவல மச்சம் இருக்கணும்.
இருக்கணும்.
பூச்சி நாய் மூக்குல கருப்பு மச்சம் இருக்கணும்.
ஆமா,
இப்படி நாய்க்குட்டி வேணும்.
வேணும்.
நாய்க்குட்டி விசாரித்தார்.
ஆமா, எங்க விசாரிக்காங்க?
நாய்க்குட்டி எங்க விசாரிக்காரு? சிப்பிப்பாறை ஊர்ல சுவாமி நாயக்கர் வீட்டில் இந்த நாய்க்குட்டி இருக்கு.
ஆமா. ஓ, சாமி நாயக்கர் வீட்லயா?
இந்த பெத்தவங்களுக்கு தெரியாத விவரமெல்லாம் பிள்ளைகளுக்கு தெரியும் பார்த்துக்கோங்க.
ஆமா.
அப்பா அம்மாவுக்கு கடத்தருவில் போய் கடையில் காய்கறி வாங்குறதோட சரி.
சரி.
ஆனால் பிள்ளைகள் எந்தெந்த கடையில் என்னென்ன வியாபாரம் இருக்குது, எந்தெந்த ஊரில் எந்த பொருள் வாங்கலாம் அப்படின்னு பிள்ளைகளுக்கு க்ளீனாக சொல்லிடும் பார்த்துக்கோங்க.
ஆமா, வாங்கலாம் ஆமா.
இப்போ என் மருமவன் வில்லுக்கு வந்தாவன்னு வைங்களேன், டீ குடிக்கணும் ஐயா அப்படின்னா ஐயா ஒவ்வொரு கடையும் ருசி பார்த்து வச்சுருக்கா பார்த்துக்கோங்க.
ஆ, என்ன அப்படியா?
ஆமாம், இன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு கோயிலிருந்து 3 நாளும் சரியான சாப்பாடு, அதுவும் காணாதுன்னு பிள்ளை இன்னைக்கு போய் பிரியாணி எழுந்திருக்கியா.
ஆ ஆ, என்ன? ஆமா. ஆ, அப்படியா? ஓ, தலப்பாக்கட்டு பிரியாணியா?
அது என்ன கட்டு?
தலப்பாக்கட்டு.
அது என்ன தலப்பா கட்டு?
சாம்பாரோட ஹரி பிரியாணிமா.
ஓ, அப்படி சொல்லுங்க.
ஓ, ஹரி பிரியாணியா?
சாம்பவர் உடல ஹரி பிரியாணி அப்படி சொல்லுங்க.
ஆ,
பிரியாணி வாங்கினா டப்பா பிரியா,
அப்படியா? என்ன டப்பா?
பிளாஸ்டிக் டப்பா 5 டப்பாவையும் சேர்த்து வச்சிருக்காரு.
ஆ ஆ, என்னது வீட்டில் கொண்டு ஜாப்?
வீட்டுக்காரி போகிற இடத்துல பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா டப்பாவையாவது கொண்டு வாங்கன்னு சொல்லி விட்டாளாம்.
ஆ,
எதுக்குன்னு கேட்க, பச்சை மிளகா கருவேப்புல்லு மல்லி இலையை அதில் போட்டு வைக்கணுமா.
போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு அது பாட்டு பத்திரமா இருக்கும்.
இப்பந்தான் தெரியுது ஏன் இவர் டப்பாவில் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காருன்னு தெரியுது.
ஆமா
வாங்கி சாப்பிட்ட பிறகு சொல்றாரு, டப்பா இருக்கட்டும், பச்சை மிளகா வைக்கணும், கருவேப்புல் வைக்கணும், இதுக்காண்டியே இந்த டப்பா பிரியாணி வாங்கியிருக்காரு.
ஆமா, நீங்க மேல சூறப்பட்டு என்ன? ஆமா
அப்படியா?
பக்கெட்டு பிரியாணி வாங்கிட்டு வந்தார். அதில் மாவு அரைச்சி வச்சுக்கிட்டு வீட்டுக்காரி.
வச்சுக்கலாம்ல.
பத்தியாளா எப்படி எப்படி உண்டாக்கி கொடுக்காரு?
ஆமா, அதுக்கும் சேர்ந்தாலும் துட்டு எடுக்காங்க.
அங்கே எடுக்காங்க, நீங்கள் என்ன எங்கிட்ட கழிச்சுக்கிட்டு என்ன செய்ய?
ஆமா, மிச்சம் பண்ணணும்ல.
ஆமா, ரொம்ப மிச்சம் பண்ணாதானே.
நம்பர் வடக்காண்டி தான் எடுத்து தேடுதாங்க.
ஏன?
அப்போ அதே போன்று இந்த நாய்க்குட்டிகள் வேணுமாம் இல்லவா, நம்ம அப்பாட போய் சொல்லுவோமே என்று சின்ன தம்பி முத்துவீர பகடை அழைத்து, அப்பா அப்பா எந்த அப்பா,
ஆமா, சொல்லுவோமே. ஆமாம்மா. பா எந்த கப்பா கப்பா எந்த கப்பா பா கேளு வார்த்தை கேளு.
அப்பா அப்பா எந்த அப்பா, ஏ எந்த அப்பா, அரும மக வார்த்தைகளும்
எந்த
எந்த
அப்பா நான் வேட்டைக்கு போனோம் அப்பா, வேட்டை நாயும் வேணும் அப்பா,
அப்போ
காட்டுக்கு போகணும் அப்பா, காய்ச்சி நாயும் பூச்சி நாயும் 8 நாளைக்குள்ள எனக்கு வேணும்.
அப்பா நாயும் எனக்கு வேண்டும்
காய்ச்சி நாயும் பூச்சி நாயும் நாயின் நாலு சாணம் இருக்கணுமே,
நாயும் வேம
நளின பாச தெரியணுமே, வால் வளைவு இருக்கணும்,
தெரிய வேண்டும் இருக்கணுமே
காய்ச்சி நாயும் மூக்குல அப்பா செவல மச்சான் இருக்கணும்,
தான் இருக்கணுமே முயில
பூச்சி நாயின் நெத்தியில கருப்பு மச்சான் இருக்கணும்.
இருக்கணுமே
இப்படி அடையாளம் உள்ள நாயி எண்ணி 8 நாளைக்குள்ள, எண்ணி 8 நாளை
நோயாளி நாளைக்குள்ள நாளைக்குள்ள
எனக்கு வாங்கி வந்து கொடுக்கணுமே.
எப்போ என்ன 8 நாளைக்குள்ள எனக்கு வாங்கி நீங்க கொடுக்கணுமே.
இப்படி அடையாளம் உள்ள நாய் 8 நாளைக்குள்ள எனக்கு வேணும்.
வேணும் வேணும்பா.
ஐயா நாய்க்குட்டி விசாரிச்சிய, நாய்க்குட்டி எங்க இருக்குன்னு விசாரிச்சியா?
என்ன எங்க இருக்குன்னு விசாரிச்சியாடா?
அப்பா சிப்பிப்பாறையா பேரு சுவாமி நாயக்கரா, அவர் வீட்டில் இந்த நாய்க்குட்டி இருக்கான், நீங்க போய் வாங்கிட்டு வாங்கப்பான்னார்.
ஆமா ஆமா இருக்கு. ஆமாப்பா.
அப்படியே ஆகட்டும் என்று முத்துவீர பகடையோ மனைவியா ஆகிய பூலுடையாளை அழைத்தார்.
பகடையோ ஆமம்மா.
அம்மா ஏ பூலே,
ஏ பூலுடையா,
நம்ம பிள்ளை சின்ன தம்பி வேட்டைக்கு போகக்கூடிய வீரனாக வந்துட்டான், அதனால நாய்க்குட்டி கொண்டுகிட்டு வரணும்.
ஆமா வரணும்.
வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பிள்ளை வேட்டைக்கு போகணுங்க.
ஆமா ஆமா.
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு கரெக்டா ஞாயிற்றுக்கிழமையா பிறந்துருதோ?
ஞாயிற்றுக்கிழமை. ஆமாம், 12:30 ஆச்சுல மணி, பொழுது இப்படி பிறந்துருச்சுலா.
அப்படியா? ஆ
அதனால் நான் இன்னைக்கு போனாதான் வியாழக்கிழமைக்குள்ளே நான் வர முடியும்.
ஆமா வர முடியும்.
ஏம்னா அப்போ பஸ்ஸு கிசு கிடையாதுல, நடந்து தான் போகணும்.
ஆமா பூரா நடராஜன் பஸ். ஆமையா.
அம்மா நான் நாய்க்குட்டியை பிடிக்க போகணுமானா அப்பமெல்லாம் அந்த ரோட்டில் வந்து ஹோட்டல் ரொம்ப கிடையாது.
ஆனா ஆ ஆமா கிடையாது.
எங்கே போனாலும் கெட்டிச்சோறு கட்டி பொட்டணமாக வச்சுக்கிட்டு தான் போகணும்.
ஆமா.
அப்போ கெட்டிச்சோறு கட்டணும்னா வர்றதுக்கு 4 நாள் ஆகும்.
ஆ
கெட்டு போகாத கெட்டுச்சோறு கட்டு.
கெட்டு போவாத கெட்டு சோறுனா
என்ன சோறு கட்டலாம்?
தயிர் சாதம்.
என்ன?
தயிர் சாதம் இன்னைக்கு வந்தால் நல்லா இருக்கும், நாளைக்கு புளிச்சிரும்.
ஆ அப்போ கூட்டாஞ்சோறு
கூட்டாஞ்சோறு ஊசிரும்.
அப்படியா?
ஆ புளியரையா?
ஆ
புளியோதரையா?
ஆ
ஆமா, புளியோதரையும் கெட்டு போவாது.
புளியோதரை அது ஒரு 2 நாளைக்கு தாக்கு பிடிக்கும்.
ஆ,
ஆமா.
சரி பரவாயில்ல.
ஆ
இந்த புளியோதரைக்கு தொட்டுக்கிட்ட என்ன செய்ய போற?
தொட்டுக்கிட ஒரு ஊறுகா.
எள்ளு துவையலும் ஊசிரும்.
அப்படியா?
காண துவைய
காணத்துவை உங்க அம்மாவுக்கு அரைச்சி கொடுங்க, ரசம் வச்சு அதுவும் ஊசிரும்.
ஆ, ஆமா
கொத்தமல்லியை வறுத்து அரைச்சி தாமா பக்குவமா
ஆமா
சொல்லும் போது நாக்கு வருத.
ஒரு வாரம் வச்சு சாப்பிட்டோம்ல.
ஒரு வாரம் ஊசாம வச்சு தின்றுருக்கு.
ஆமா ஐயா, மல்லி துவையலுக்கும் ரசத்துக்கும் சோறு பொங்கி காட்டுக்குள்ள வச்சு சாப்பிடணுமையா, ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
என்ன ஒரு கும்பா தின்னு விடுவான். ஆமா
அதனால அம்மா போலே கெட்டிச்சோறை எனக்கு கட்டி கூட அம்மா.
ஆமாம்மா.
முத்தி வீரன் கேட்ட போதக
இது கேட்ட போதே
போலுடையால் பெண்ணவளும்
என்ன வேலும்
அந்த முத்து வீர பகடைக்குதான்
தாம் பகடக்கி தாம் அல்லோ கட்டி எல்லோ
கட்டிச்சோர கட்டி எல்லோ அவ கட்டுடனே கொடுப்பாளே.
ஆறாம் கொடுப்பாளே.
கட்டிச்சோர வாங்கி கொண்டு
வாங்கி கொண்டு
சோழ பைய தோளில் போட்டு
போட்டு தோளில் போட்டு
நாய்க்குட்டியை பிடிப்பதற்கு
பிடிப்பதற்கு
அவத்தி நல்ல பழுப்பு போல
பளபளப்பு போலே
5-6 பொண்ணு எடுத்து
பொன்னெடுத்து
நாய்க்குட்டி பிடிப்பதற்கு
பிடிப்பதற்கு
பிடிப்பதற்கு நாயகன் வாராரே,
ஆரே வாராரே
நாயகன் வாராரே.
வாராரே வாராரே நாயகனும் வாராரே.
ஐயா வேப்பிலங்குளம் கடந்து முத்து வீர பகடையும் வாராரே எங்க என்று
எல்லோ
படங்கூடி ஊர் கடந்து வள்ளியூர் பாதை கூடி
ஓடி
நான்கு நெறிதனை கடந்து பாளையங்கோட்டை ரோட்டு வழி திருநெல்வேலி மார்க்கமாக வடக்கு முகமாக தாளையத்துதனை கடந்து
கிணந்து வழி மாக கடந்தோ
கங்கை கொண்டாம்பாதை கூடி
கூடி
கயத்தார் மார்க்கமாக வில்லிசேரி விளக்கு விட்டு கோவில் பெட்டி ரோட்டு வழி மேற்கு முகமாக Sippipparai ஊருக்குத்தான், Sippipparai ஊருக்கு முத்து வீரன் அவர் வாரார்.
மாக விட்டு வழி மாக ஊருக்கு தான் வாராரே. நம்ம முத்து வீரன்.
ஐயா சிப்பிப்பாறை எங்க இருக்கு, சிப்பிப்பாறை எங்க இருக்கு என்று விசாரித்து ரோட்டிலே சாலை ஓரம் வரக்கூடிய மக்கள்கிட்ட முத்து வீர பகடை விசாரிச்சு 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 வராரு.
ஆமா வாராரு.
அதோடு இன்னும் எனக்கு அன்பளிப்பு செய்தவர்கள் ஒத்த பனையடி சிப்பிப்பாறை ஊருக்குள்ள வேட்டை தலைவனார கூப்பிட்டு விசாரிக்கார்.
ஆமா ஆமா
ஏம்னா அவங்களுக்கு தான் தெரியும் நாய்க்குட்டி யார்கிட்ட நிக்கி அப்படின்னு.
ஆமா ஆமா நம்ம சொல்ல சாடுனா எங்க இருக்குன்னு தெரியும்.
ஆமாம், வேட்டைக்கு போகக்கூடிய ஆட்கள்கிட்ட கேட்டால் தானே.
ஆமா
சிப்பிப்பாறை ஊருக்குள்ள வேட்டை தலைவனாரை விசாரித்த ஐயா, இந்த ஊருக்குள்ள சாமி நாயக்கர் வீடு எங்க இருக்கு?
ஆமா ஆ ஆ எங்க இருக்கு எங்க இருக்கு?
யோ, அந்த வடக்கு கடைசியில் இருக்கு அந்த வீடு தானா?
ஆ ஆ அந்த பெரிய வீடு. ஆ ஆமா
சரி பரவாயில்ல. சுவாமி நாயக்கருடைய வாசல்ல நின்று கொண்டு முத்து வீர பகட நைனா ஓ நைனா ஓ நைனா என்று சத்தம் போட்டார்.
ஆ என்ன? ஓ நைனா ஆமா
என்ன வெளியூர் ஆள் மாதிரி கேக்கு, இது நம்ம ஏரியா பேசி இல்லையே, திருநெல்வேலிக்கு தெற்க உள்ள பேச்சு மாதிரிலாம் இருக்கு.
ஆ ஆ ஆ நாங்களே போல பேச்சு. ஆ
ஒவ்வொரு ஊர்லேயும் பேச்சு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, வித்தியாசமாக இருக்கும்.
ஆமா வித்தியாசமா இருக்கும். ஆ ஆ
அதனால் தென் திசையிலிருந்து வந்திருக்கிற மாதிரி தெரியுது. யாரு?
ஆமா கொஞ்சம் மறுவாதியா பேசுறாங்க. ஆ என்ன?
வந்தார் சுவாமி நாயக்கர்.
ஆமா என்ன?
முத்து வீரனை பார்த்தார். ஏ தம்பி, ஏ நீயா?
ஏ தம்பி, எம்மோட நாளா ஆயிட்டு உன்னைய பார்த்து.
உன் சவுண்டு கேட்டுச்சு, வேற யாரோ வந்திருக்காங்கன்னு பார்த்துட்டேன்.
ஆ ஆமா வருஷ காலமா வந்து பாத்தியா?
நீ தானே?
ஆ உள்ள வா, வெளியே நிக்காத.
வா வா வா, உள்ள வா உள்ள வா. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் சௌக்கியமாப்பா?
மனைவி மக்களெல்லாம்?
அவன் பொண்டாட்டி பிள்ளைகளே.
ஆமாம், பிள்ளை இல்லைன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தியே, ரெட்டை புள்ள பிறந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ ஆமா ஆ நல்லா இருக்கா?
பிள்ளைலாம் நல்லா இருக்கா? அதை ஏன் கேட்க நைனா, ஒரே சூழலா ஆணும் பெண்ணும்.
ஆ எங்க இருக்கியா? ஆஹா ஆஹா சரி.
ஆமாம், என் மகன் சின்ன தம்பி, வயசு 16.
ஆ 16 வயசு ஆகுது.
பையன் என்னமோ வேட்டைக்கு போகணும்னு ஆசைப்படுதான்.
ஆமா
இந்த வேட்டைக்கு போகணுமானா ரெண்டு நாய்க்குட்டி வேணும்னு சொல்லி விட்டான் ஐயா.
ஆமா ரெண்டு நாய் கேட்கும்.
காய்ச்சி நாயும் பூச்சி நாயும் வேணுமா?
ஆமா வேணுமா?
ஆமா
நாய்க்குட்டி 4 சாண் இருக்கணுமா?
4 சாணு உயரம் இருக்கணுமா?
நளின பாச தெரியணுமா?
ஆமா
வால் வளைவு இருக்கணுமா?
இருக்கணும்.
அப்படி நாய் எங்க இருக்குன்னு கேட்டேன்.
ஆமையா.
சிப்பிப்பாறைக்கு போங்கப்பா, அந்த நாய் சூட்டிப்பா இருக்கும்னு சொல்லி விட்டாரு.
ஆ சொல்லிட்டான்.
ஆமா
உங்க பேரையும் சொன்னாரு, ஆனா நீங்கன்னு எனக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது.
ஆமா.
ஆ தெரியாது.
வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. நைனா
ஆ
என்ன நல்லா இருக்க ஐயா.
நல்லா இருக்கீங்களா? வீட்டு எல்லாரும் நல்லா இருக்காவளா?
எல்லாரும் நலம்.
முத்துவீரா உட்காரு,
உட்காருப்பா, வந்த காலில் நிக்காத.
தண்ணி தண்ணி குடி தண்ணி குடி.
ஆமா
எவ்வளோ காடு கடந்து வந்திருக்க,
ஆமா
ஏ அப்பா.
நீ சொல்லி விட்டுருந்தாதான் நான் கொடுத்து விட்டுருப்பேனே.
ஆ யார்கிட்டயாவது
ஆமா.
நைனா நீங்க என்ன தெரியாது இல்லையா?
ஆமா ஆமா, சரி
சரி பரவாயில்ல, வந்துட்டேன். நாய்க்குட்டியை காட்டுதியலா?
காட்டுங்க காட்டுங்க,
அந்த கூட்டுக்குள்ள இருக்கப்பா, உனக்கு எத்தனை நாய் வேணுமோ தூக்கிட்டு போ,
திறந்து பாருங்க. எல்லாமே உனக்கு தான்.
வச்சுக்கோ வச்சுக்கோ, நீ நம்ம பிள்ளை மாதிரி தானே.
ஆமா
நாய்க்குட்டியை பார்க்க கூட்டுக்குள்ள வந்து நாய்க்குட்டியை பார்த்தார்.
ஆமா,
காதை பிடிக்காரு, சூட்டிப்பா இருக்கு.
ஆமா, சொன நல்லா இருக்கு பாத்துக்கோங்க.
சுள்ளு எனக்கு.
நைனா என் மகன் சொன்ன நாய்க்குட்டி அடையாளம் அப்படியே இருக்கு.
ஆ, அப்படியே இருக்கு.
அடையாளங்கள் அப்படி எப்படி?
என் மகன் பொல்லாத பையன்தான்.
ஆமா.
சரி நைனா, நாய்க்குட்டிக்கு விலை என்ன, எவ்வளோ வேணும்?
ஆமா,
விலையா என்ன பேசுதா?
ஏ முத்துவீரா, பணத்தை காணிச்சு பாசத்தை மறக்கியா?
ஓ,
நீ நானும் அப்படியா பழவிருக்கோம்?
எப்படி எப்படிலாம் பழகிருக்கோம் நம்ம.
பணமாப்பா பெருசு, உன்னைய கண்டாலே என் குலதெய்வத்தை கண்ட மாதிரி இருக்கப்பா.
ஆமா, அப்படி ஒண்ணு இருக்கு.
நாய்க்குட்டிக்கு பணம் காசுன்னா நீ நாய்க்குட்டியை வச்சுட்டு போ,
வச்சுட்டு வேற பணம் இல்லைன்னா எடுத்துட்டு போ.
எடுத்துக்கிட்டு போ. இல்லை நைனா, ஓசுக்கு வாங்கினோம்னா வேட்டை பலிக்காது, காசு கொடுத்து வாங்கணும்.
பழிக்கான்னு பெரிய ஆளுங்க சொல்லுவாங்க. ஆமா,
சரி, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்கிட்ட ரொம்ப இல்லாட்டாலும் ரொம்ப கொடுத்தா நீங்கள் வாங்க மாட்டீங்க.
ஆமா, கட்டாயம்.
அதனால் ஒரு நாய்க்குட்டிக்கு 10 பைசா போட்டு 20 அண்ணா வச்சுக்கோங்க.
வச்சுக்கிடுங்க, இதோட சரி.
அப்படியா? ஆ,
போகும்போது தந்துட்டு போயிடணும்.
நாங்க கணக்கு
ஆமா,
கணக்கு கணக்கு புள்ள கணக்கு எழுதிக்கிட்டு இருப்பாரு.
அப்படியா?
ஆமாம், அதனால நான் காசுக்கு வாங்கினாதான் நாய்க்குட்டி வேட்டை பலிக்கு நைனா இன்னாங்க வச்சுக்கோங்க.
ஆ, சரி எழுதட்டும்.
அம்மா
10 ரூபாயாவது நீங்கள் வச்சுக்கோங்க, அப்பந்தான் என் மனசு திருப்தி ஆகும்.
வச்சுக்கிடுங்க. ஆமா,
போகும் வழியில செலவுக்கு பைசா வச்சிருக்கியா?
வச்சிருக்கியா பாருப்பா.
செலவுக்கு பைசாவும் இருக்கு, சாப்பாடுக்கு சாப்பாடும் பைக்குள்ள இருக்கு.
கட்டி வச்சிருக்கேன்,
கெட்டிச்சோறு என் வீட்டுக்காரி நல்லா புளியோதரை போட்டு கெட்டு போகாம கொடுத்து விட்டுருக்காங்க.
பக்குவம் பண்ணி வச்சிருக்கான்.
நம்ம வீட்டை சாப்பிட்டு போயேன். வேண்டாம் நைனா, நீங்க சொன்னதே நான் சாப்பிட்டது மாதிரி.
இருக்கட்டும். ஆமா, வரட்டுமா போ.
அப்ப நான் போயிட்டு வரட்டுமா? ஏ முத்துவீரா, நாய்க்குட்டியை அப்படியே தூக்கி பைக்கில் போட்டுக்கிட்டு போயிடாத.
ஓ, பேராத.
நாய்க்குட்டி போற வழியில சூட்டிப்பான நாய் வாழ் வாழ்னு கத்தும்.
ஆமா, கத்தும்.
அதனால ஒன்று செய்தியா, ஒரு துண்டை நினைச்சு ஈர துணியில பொதிஞ்சு பைக்கில் போட்டு கொண்டு போயேன்.
என்னப்பா நினைச்சு? ஆமா, அதுவும் சரிதானே நைனா.
அந்த காலத்துல இந்த ஊரு விட்டு ஊரு கோழி கொண்டு போவாங்க.
என்ன?
கோழி பொட்டை மவளுக்கு ஆடிக்கு அரிசி கோழி கொண்டு போய் கொடுக்கணும்.
ஆமா ஆமா, அரிசி கோழியா?
ஆமா, பொட்டை புள்ளைய கட்டி கொடுத்தா தலை ஆடிக்கு அரிசி கோழி கொண்டு போய் கொடுக்கணும்.
என்னத்துக்கு? ஆ, ஆமா, சரி,
பிள்ளையவும் ஆடிக்கு கூட்டிக்கிட்டு வரணும்.
கூட்டிட்டு வரணும்னா
கடைசி ஆடிக்கு மருமவனையும் வர சொல்லி கோழியை கோடிக்குள்ள போட்டு அடிக்கணும்.
ஏன் கோடிக்குள்ள போட்டு அடிக்கணும்?
யார் அடிக்கணும்?
மருமவன் இல்லை, கோழிய. கோழி மர்மையும் பயப்படுதாவா? ஆடி பிறக்க போகுது புதன்கிழமை, அத்தை நம்மளை கோடிக்குள்ள போட்டு அடிச்சிருவாங்கன்னு பயப்படுதாவா?
அப்ப அவளை ஆடி கூப்பிட போறோம்.
அப்படித்தானே?
கோடிக்குள்ள போட்டு அடிக்கிறது எப்படி?
இல்லையா, கோழிய கோடிக்குள்ள போட்டு ஏமனா தப்பிச்சு ஓட முடியாதான்.
ஆமா
கோடி வந்து ஒடுக்கமாக ஒரு ஆள் போகிறத மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, நல்லா வெடை கோழியை பிடிச்சி அடிங்க.
ஆமா,
ஓ வெடக்கோழி பெறவண்ண
உனக்கெல்லாம் அடக்கோழியை தான் அடைச்சி வச்சு கொடுக்கணும்.
நல்ல வெள்ளை துணியில ஈர துணியில சுத்தி நாய்க்குட்டிய சோல்னா பைக்களை போட்டுக்கொண்டு நைனா போயிட்டு வரேன், நைனா போயிட்டு வரேன், பிழைச்சு கிடந்தா 100 நாளைக்கு நான் வாரேன், போயிட்டு வா முத்துவீரா, வீட்டில் பிள்ளையெல்லாம் கேட்டோம்னு சொல்லி இப்போ இடத்த பார்த்துக்கிட்டல்ல, அடிக்கடி வந்து போய் இரு, அப்புறம் அப்படியே இருந்துராத.
ஆ சுத்தி. ஆமா ஐயா, நான் போயிட்டு வரேன் ஐயா, நான் வாரேன் வாரேன். என்ன சொல்லப்பா? ஆமா இரு. அப்படியா? ஆ டுமென்று ஆட்டுமென்று
அப்படியே ஆட்டும் என்று முத்துவீரா மகடையுமே
மாம்பகடையவர்
நாய்க்குட்டிய வாங்கி கொண்டு
வாங்கி கொண்டு
ஐநாவிட விடைகள் பெற்று
விடைகள் வேற்று
சிப்பிப்பாறை ஊரும் விட்டு
ஒரு வீட்டு
ஊரும் விட்டு முத்து வீரன் வாராரே.
வாராரே வாராரே ஐயா ஒரு வீட்டு
ஐயா கிழக்கு முகமாக
வாகே
முத்து வீரன் நடந்து வாரா.
வாரார்
கோவில்பட்டி ரோட்டு வழி
வழி
தென் திசை வாராரே.
ஆரே
தென் திசையும் வந்தல்லோ
லவோ
வில்லிசேரி விளக்கு விட்டு
விட்டு
சாலை புதர்தனை கடந்து
அந்தோ
கயத்தார் பாதை கூடி
ஓடி
சிபிலப்பேரி விளக்கு விட்டு கெங்கை கொண்ட மார்க்கமாக தாளையத்து தனை கடந்து
விட்டு ஆக கடந்தோ
திருநெல்வேலி மார்க்கங்கூ
மாயி
பாளையங்கோட்டை ரோட்டு வழி நான்கு நெறி பாதை கூடி
வழி ஓடி
வள்ளியூர் மார்க்கமாக
மாக
பனங்குடி தனை கடந்து தென்மேற்கு பாதை கூடி
கடந்தோ ஓடி
வேப்பேலா
குளமதற்கு
குலமதற்கு வீரணவர் வா முத்து வீரணவர்.
வாராரே வருவாரோ
குளமதற்கு
வீரனவர் முத்து வீரனவன்
முத்து வீரனுமே. அப்படி முத்து வீரன் வந்தல்லவோ சின்ன தம்பி இடம் மதியில.
ஓ தீல
சின்ன தம்பி அப்பா எப்ப வருவாருன்னு வாசல்ல எதிர்பார்த்து எதிர்பார்த்து நிற்காரு.
நிக்கின்னுகிட்டே இருக்கிறாள்.
அப்போ இந்த செல்போன்லாம் கிடையாது இல்லையா?
ஆமா,
செல்போன் இருந்தா அப்பா வந்துகிட்டு இருக்கம்பா இந்த இடத்துல வாரம்னு தெரியப்படுத்தியிருப்பாரு.
தெரியப்படுத்திடலாம்.
வாசல்ல பார்த்த கண்ணும் பூத்துரும்.
ஏ அப்பா பார்த்த கண்ணும் பூத்து போவோம்.
அப்பாவை கண்ட உடனே சின்ன தம்பிக்கு சந்தோஷம் 7 கிடாரம் திரவியம் கிடைச்சத மாதிரி இருக்கு.
என்ன ஏ அப்பா அவ்வளோ சந்தோஷம் பார்த்துக்கோ.
இந்த பிள்ளைகளுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்தாச்சுன்னா அந்த பிள்ளைகள் அந்த பொருளை ஓயாம உத்து உத்து பார்க்கும்.
ஆமா, உத்து உத்து பார்க்கணும்.
25 வயசுல ஹெலிகாப்டர் கேக்கு
அப்படியா? 25 வயசுல ஆ ஹெலிகாப்டரா?
வாங்கி கொடுத்தாச்சு. ஹெலிகாப்டர் மச்சில் போய் ரிமோட்டை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கு.
ஆ
முந்தா நாள் என்ன செஞ்சு தெரியுமா?
என்ன செஞ்சது?
இந்த பால் இருக்குல்ல, பந்து அடிக்காங்கல்ல, பிள்ளை வீட்டுக்குள்ள அழுதுகிட்டு இருக்கு, ரோட்டில் நின்று பந்து விளையாடுது.
ஆமா, ஆ அது விளையாடக்கூடிய வயசு தானே அதுக்கு.
அப்படியா?
ஆமா, ஆ
விளையாட்டு பிள்ளை.
யாருமே இப்போ வயசாளியும் விளையாடாம யாரும் விளையாட வேண்டாம்னு சொன்னா?
தத்துவம் இருந்தா எப்பனாலும் விளையாடலாம்.
ஆமா, ஆ
நம்மளுக்கு தத்துவம் இல்லை என்னையா? ஆமா, அதுக்கு கொடுக்கணும். பிறந்த நாளைக்கு மாமாட்ட கேட்கும். ஆமா,
ஆ
ஹெலிகாப்டர் வாங்கி கொடுத்துருக்கியா ரிமோட்டோட?
அப்படியா? ஆ
பிள்ளைகளை காட்டி அப்படி என்ன ஹெலிகாப்டர்னா அந்த ஹெலிகாப்டர் இல்லை, பொய் ஹெலிகாப்டர்.
ஆமா. வேற எந்த ஹெலிகாப்டரு? அப்படியா?
சின்ன பிள்ளைகள்
ஓ, அந்த கட்டையை போட்டு விளையாடுவாங்கல்ல.
அதை வேங்க நம்மகிட்ட துட்டு இருக்காயா?
தமிழ் யூஸ் பார்த்திருக்காரு.
அப்படியா?
ஆ
அவர் இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டான்.
ஓ, அதுக்காக பிள்ளை வச்சு விளையாண்டுக்கிட பரவாயில்லையே, நல்ல ஐடியாவோட தான் இருக்கியே. சின்ன தம்பி சந்தோஷம் கொண்டு, அப்பா நாய்க்குட்டி வந்துருச்சா?
என்ன வந்துடுதுடா.
வந்துடுதுடா, இந்த சோல்னா பையில இருக்கு எடுத்து பாரு.
ஆமா ஆமா,
சின்ன தம்பி சோல்னா பையில இருந்து நாய்க்குட்டியை எடுத்து பார்க்காரு. காதை பிடிச்சு தூக்குதாரு.
ஆ
காதை பிடிச்ச உடனே நாய்க்குட்டி வீர் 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 வீர்னு கத்துது.
வீறு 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 வீறுன்னு கத்துது பாத்துக்கோங்க.
ரொம்ப சூட்டிப்பா இருக்கு.
ஆமா, இருக்கு.
4 சான் இருக்கு, வால் வளைஞ்சிருக்கு, காய்ச்சி நாய் நெத்தியில செவல மச்சம் இருக்கு, பூச்சி நாய் நெத்தியில கருப்பு மச்சம் இருக்கு.
ஆமா, இருக்கு. ஆமா.
அப்பா எப்பா இந்த நாய்க்குட்டி தான்ப்பா கேட்டேன், நல்ல சூட்டிப்பா இருக்கு, இப்படி நாய்க்குட்டி தான்ப்பா வேணும்.
ஆ என்ன
அப்பா இன்னொரு உபகாரம் பண்ணிருவீங்களா?
என்ன?
நாளைக்கு வெள்ளிக்கிழமை நான் வேட்டையாட போனோம்.
கிழமை, ஆமா.
அதனால நீங்க சொன்ன நாளைக்கு வாங்கிட்டு வந்துட்டீங்க.
வந்துட்டிய.
இன்னைக்கு நீங்க ஊருக்கு பறைய அடித்து மக்களை கூப்பிடணும்.
ஆமா.
என்னத்துக்குப்பா? நான் வேட்டையாட போறேன் இல்லையா, என் கூட வேட்டைக்கு வரக்கூடியவங்க வரட்டுமே, அதனால ஒத்த முரசு அடிச்சு ஊர் மக்களுக்கு தெரியப்படுத்துங்கன்னா.
என்னத்துக்கு? ஆமா. வரட்டுமே. ஆமா.
அந்த காலத்துல இந்த பஞ்சாயத்துல இருந்து ஒரு ஒத்த முரசு அடிக்க சொல்லுவாங்க.
என்ன? ஆமா.
அப்போ பஞ்சாயத்துல வேலை பார்க்கக்கூடிய இந்த மக்கள் எல்லாம் அந்த காலத்துல வீட்டு வரி, தண்ணி வரி, கரண்ட் வரி கட்டணும் அப்படின்னா ஒத்த முரசு அடிச்சு ஊருக்குள்ள வந்து சொல்லுவாங்க.
எல்லாம் என்ன? ஆ. வரி, ஆ. ஆமா.
அதுக்கு பேரு தன்றா அடிக்காங்க, என்னன்னு கேட்போம்பா அப்படின்னு நின்று கேட்பாங்க.
ஆமா.
அதே மாதிரி முத்துவீர பகடையவும் சின்னத்தம்பி கூப்பிட்டு, எப்பா ஒத்த முரசு அடிச்சு ஊரு சனத்தை நீங்க அழைக்கணும், நீங்க பறையோசை அடிச்சுட்டு வாங்களேன்னா.
ஆமையா. என்ன? ஆமா.
அப்படியே ஆட்டுமன் அப்படியே
இன்னுமென்று ஆட்டுமென்று மயில
வேலைக்கிழமையில முத்து வீர பகடையும் ஒத்த முரசடித்து ஒத்த முரச ஊருக்கு தெருவ
அடையவர் அடுத்து எடுத்து ஊரையெல்லாம் வரவழைத்தார்.
ஐயா ஐயாவே ஊரார்களே அடியனோட வார்த்தை நாளையதி நம்மதி வெள்ளிக்கிழமை எந்த மகன் சின்ன தம்பி அவன் களக்காடு மலையதியில கரடி வேட்டை ஆட போறான்.
வார்த்தை கேளும் ஆவித்து மயில தம்பி
பனங்குடி மலையில பன்னி வேட்டை ஆட போறான்.
மலையதியில ஆட போறான், மலையதியில ஆட போறான் வென்று வேணுமாம்பா
உள்ளூர் மலையதியில உடும்பு வேட்டை ஆட போ. வேட்டையாட வேணும்னா வேட்டையாட வேணும், மக்களெல்லாம் வந்திடலாம்.
வேணுமானா மக்களெல்லாம் வந்திடலாம்.
ஊர் மக்களுக்கு அறிவிப்பது என்னவென்றால்.